வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழகம் அரசானது பள்ளி மாணவர்களுடைய நலனை கருத்தில் கொண்டு பல்வேறு நல்ல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதனால் மாணவர்களும் பயனடைந்து வருகின்றனர். அந்த வகையில் முழுவதும் பள்ளி கல்வித்துறை சார்பில் அனைத்து பள்ளிகளுக்கும் கையடக்க கணினியானது வழங்கப்படுகிறது. இந்நிலையில் குறிப்பிட்ட வரிசை எண்ணை கொண்ட இந்த கையடக்க கணினியை எனது பள்ளியை சார்பாக ஆசிரியர் டேஸ் எனும் பெயர் கொண்ட இடைநிலை ஆசிரியராகிய நான் பெற்றுக்கொண்டேன் என்றும், இதனை எனது பள்ளியில் பொறுப்புடன் ஒப்படைப்பேன் என்றும் உறுதி கூறுகிறேன் என இடைநிலை ஆசிரியர்கள் கையொப்பம் இட வேண்டும் என உத்தரவிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக தமிழகம் முழுவதும் பள்ளிகள் ஜூன் 10 முதல் திறக்கப்பட்டு செயல்பட்டு வருகின்றன. பள்ளி மாணவ மாணவர்கள் பழைய பாஸ், பள்ளி ஐடி கார்டுகள் இவைகளை காண்பித்து பேருந்து நிறுத்தம் முதல் பள்ளி வரை இலவசமாக பயணிக்கலாம் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை மாநகர பேருந்து ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு அதிரடி திடீர் உத்தரவு ஒன்றை போக்குவரத்து கழகம் பிறப்பித்துள்ளது. அதன்படி சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் பணிபுரியும் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் பணியின் பொழுது கட்டாயமாக சீருடை மற்றும் பேட்ச் அணிந்து தான் பணிபுரிய வேண்டும் என முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. போக்குவரத்து கழக பணியாளர்கள் சீருடை மற்றும் பேட்ச் அணிந்து பணிபுரிவதை தமிழ்நாடு போக்குவரத்து கழக கிளை மேலாளர்கள் மற்றும் மண்டல மேலாளர்கள் கண்காணித்து உறுதி செய்ய வேண்டும் என சுற்றறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது.